ගරු කේ elankumaran ගරු මන්ත්‍රීතුමා විනාඩි 9ක කාලයක් ඔබතුමන්ට. මේකෙන් පස්සේ.
கௌரவ சபைக்கு தலைமை தாங்கும் கௌரவ உறுப்பினர்களே, அஸ்வச நலம்புரி நன்மைகள் வழங்கும் திட்டத்தில் விவாதிப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். 2002ஆம் ஆண்டு 24ஆம் ஆண்டு நலம்புரி நன்மைகளின் சட்டத்தின் கீழ் இந்த சமூக பாதுகாப்பு வலுவூட்டல் கூடாக இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டிருந்தாலும் 2023ஆம் ஆண்டு ஜூலை 1ஆம் திகதி நடைமுறைப்படுத்தப்பட்ட அஸ்வச திட்டமானது எமது அரசாங்கம் வந்த போதும் இது இடைநிறுத்தப்படும் காலம் இருந்த போதும் இந்த நாட்டின் பொருளாதார நிலைகளை கருத்தில் கொண்டு எமது அரசாங்கமானது திரும்பவும் 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் அளவில் இதை நீடித்திருந்தது. அதே நேரம் அங்கத்தவர்களின் எண்ணிக்கையை அதிகரித்து இந்த நாட்டின் பொருளாதார நிலைமைகளுக்கு ஏற்ற வகையில் அஸ்வச பெறுகின்ற ஏழை குடும்பங்களான 9,60,000 பேருக்கு 10,000 ரூபா கொடுப்பனவுகளை நாங்கள் வழங்குகின்றோம். அதே நேரம் எமது அரசாங்கம் 4,80,000 குடும்பங்கள் மிகவும் வறிய குடும்பங்களுக்கு 17,500 ரூபாயை எமது அரசாங்கம் எமது தொகைகளையும் அதிகரித்து எமது அரசாங்கம் வழங்குகின்றது என்று இந்த இடத்தில் கூறிக்கொண்டு, அதைவிட அந்த வறுமை கோட்டுகள் பாதிப்படைந்திருக்கின்ற குடும்பங்களுக்கு 4,80,000 பேருக்கு நாங்கள் 5,000 ரூபாய் கொடுப்பனவுகளை வழங்குகின்றோம். ஏன் இந்த கொடுப்பனவுகளை வழங்குகின்றோம் என்றால் இந்த நாட்டிலிருந்து வறுமைகளை முற்றுமுழுதாக ஒழிக்க வேண்டும் என்பது எமது அரசாங்கத்தின் இலக்கு. இந்த நாடு பொருளாதார வங்குரோத்தடையில் நிலையில் இருந்தும் கூட இந்த செயற்பாடுகளை நாங்கள் மேலும் உயர்த்தி கொடுக்கின்றோம் இந்த நாட்டு மக்களை மீட்டெடுப்பதற்காக வறுமையிலிருந்து. அந்த வகையில் எமது அரசாங்கங்கள் உண்மையாகவே நாங்கள் வறுமை என்று எடுத்துக்கொண்டால் உண்மையாகவே அங்கவீனம் முற்றவர்களுக்கும் அதே நேரம் சிறுநீரகத்தால் பாதிக்கப்படும் உறுப்பினர்களுக்கும் முதியவர்களுக்கும் நாங்கள் இந்த தொகைகளையும் வழங்குகின்றோம். உண்மையாகவே அங்கவீனமுற்றவர்களுக்கு நாங்கள் 10,000 ரூபாயையும் வழங்குகின்றோம். அதே நேரம் சிறுநீரக உதவி பணமாக பெறுவதற்காக நாங்கள் 10,000 ரூபாய் கொடுக்கிறோம். அதே நேரம் முதியவர் தொகை என்று 5,000 ரூபாயையும் இந்த ஊடாக நாங்கள் வழங்கி வருகின்றோம். ஏனென்றால் எம்மை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்டிலிருந்து முற்றுமுழுதாக வறுமையை ஒழிப்பதற்காக நாங்கள் எமது அரசாங்கம் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் இன்று நாடு படிப்படியாக எல்லா துறைகளிலும் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொண்டு வருகிறது. ஆனால் எதிர்க்கட்சியில் இருப்பவர்கள் எம்மை பற்றி விமர்சிப்பதற்காக பல விமர்சனங்களை மக்கள் மத்தியில் கொண்டு செல்கின்றார்கள். அவர்களுக்கு விமர்சிப்பதற்கு ஏதும் இல்லாத வகையில் ஏதாவது ஒரு சின்ன விஷயங்களை பயன்படுத்தி அதனூடாக விமர்சனத்தினூடாக தாங்கள் ஏதோ சாதித்தது போல் நினைக்கின்றார்கள். எம்மை பொறுத்தவரைக்கும் விமர்சனத்துக்கு எந்த வகையிலும் அஞ்சப் போவதில்லை. ஏனென்றால் மக்கள் நன்றாக உணர்வார்கள் எமது அரசாங்கத்தில் படிப்படியாக அவர்களது பொருளாதாரம் உயர்ந்து வருகிறது என்பதை. எம்மை பொறுத்தவரைக்கும் அபிவிருத்தியுடன் கூடிய தனிநபர் வாழ்க்கையை முன்னேற்றுவதற்காக எமது அரசாங்கம் பயணத்தை மேற்கொண்டது. அதற்காக நாங்கள் இந்த அஸ்வச கொடுப்பனவுகளுக்கு நாட்களையும் கூட நீடித்திருக்கின்றோம். ஏனென்றால் பாதிக்கப்படக்கூடிய பிரிவுகளில் இருக்கின்ற கொடுப்பனவு அங்கத்தவர்களுக்கு 2026ஆம் ஆண்டு ஜூன் மாதம் வரை நீடித்திருக்கிறோம். அதே நேரம் ஏழை மற்றும் மிக வறிய குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு 2027ஆம் ஆண்டு ஜூன் மாதம் வரை நீடித்திருக்கிறோம். ஏனென்றால் எம்மை பொறுத்தவரைக்கும் இந்த நாடு எல்லோ மக்களுக்கும் எண்ணிக்கை இருக்கிறது. தன் கையால் குத்துக்கரணம் அடிக்க வேண்டும், தாங்கள் உழைத்து முன்னேற வேண்டும். ஏனென்றால் இதுவரை காலமும் 76 ஆண்டுகளாக அதுக்கான கட்டமைப்பு எமது அரசாங்கத்தில் உருவாக்கப்படவில்லை. இப்போது படிப்படியாக எமது அரசாங்கம் உருவாக்குகின்ற போது தனிநபர் வாழ்க்கையில் முன்னேற்றம் வரும்போது இந்த அஸ்வச கொடுப்பனவில் இருந்து கூட மக்கள் தாங்களாயே விடுபட நினைப்பார்கள். ஏனென்றால் எல்லாருக்கும் ஆசை இருக்கிறது, கொடுப்பனங்களை பெறுவதை விட நாங்கள் உழைத்து சாப்பிட வேண்டும் என்ற எண்ணக்கரு இருக்கிறது. அந்த வகையில் இந்த பொருளாதார முன்னேறும் மட்டும் இவ்வாறான கொடுப்பனவுகளை அதிகரிக்கணும். அந்த வகையில் நாங்கள் பாடசாலை பிள்ளைகளுக்கு கூட யாழ் மாவட்டத்தில் இந்த அஸ்வச பெறுகின்ற பாடசாலை பிள்ளைகளுக்கு 14,189 மாணவர்களுக்கு 6,000 ரூபாய் கொடுத்திருக்கிறோம். ஏன் அந்த மாணவர்களுக்கு இந்த 6,000 ரூபாய் கொடுக்கின்றோம் என்றால் பெற்றோர்களுக்கு சுமைகளை குறைக்க வேண்டும். பெற்றோர்களுக்கு சுமைகளை குறைக்கும் போது பாடசாலை பிள்ளைகள் கல்வி கற்று அவர்கள் எதிர்கால சந்ததியை சிறந்த முறையில் தங்களது பொருளாதாரத்தை உருவாக்குவதற்காக அவர்களது கல்விகளுக்காக இந்த பணத்தை கொடுக்கின்றோம். ஏன் அதைவிட பாடசாலை பிள்ளைகளுக்கு வறுமை கோட்டுக்கு இருக்கின்ற பாடசாலை பிள்ளைகளுக்கு 3000 ரூபாய் சப்பாத்து வேண்டும் கூப்பனையும் கொடுக்கின்றோம். ஏனென்றால் இந்த நாட்டில் வறுமையை உருவாக்கியவர்கள் தான் இந்த எதிர்க்கட்சியில் இருப்பவர்கள். இந்த நாடு செந்தளிப்பான நாடாக இருந்தது. ஒரு காலத்தில் சிங்கப்பூரை, இலங்கையை பார்த்து சிங்கப்பூர் வளர்ந்தது. இன்று நாங்கள் கீழே போயிருக்கிறோம். இந்த நாட்டை வங்குரோத்தடைய செய்தவர்கள் தான் இந்த எதிர்க்கட்சியில் இருப்பவர்கள். இந்த உச்ச நீதிமன்றங்களே கூறுகிறது இந்த வங்குரோத்தடைய செய்தவர்கள் யார் என்று வெளிப்படுத்தி இருக்கிறது. அந்த வகையில் இந்த ஆண்டானது அரசு துறைகள் எல்லாமே முன்னோக்கி நகர்ந்திருக்கிறது, லாப நோக்கி நகர்ந்திருக்கிறது. எமக்கு தெரியும் எமது நாட்டை, இந்த நாடு என்பதை வளமான நாட்டை உருவாக்க முடியும். இந்த இலங்கை என்பது அனைத்து வளங்களும் நிறைந்த நாடு, கடல் வளம், மலை வளம். அதற்காக நாங்கள் ஒன்றை கூறுகிறோம், அதற்கான பயணத்தை தான் தேசிய மக்கள் சக்தி இன்று மேற்கொண்டிருக்கிறது. ஆனால் நாங்கள் ஒன்றை கூறுகிறோம், ஒரு சிலர் கூறுகிறார்கள் நாங்கள் செய்யும் செயற்பாடுகள் ஒரு நாளில் ஏதோ இந்த நாடு முன்னேறிவிடும் என்று. நாங்கள் அதை பயணத்தை மேற்கொள்ளும் போது படிப்படியாக மக்களுக்கு நம்பிக்கை வருகிறது. அதனூடாக அந்த நம்பிக்கை பலமூடாக எமது அரசாங்கத்தின் மீது மக்கள் அணிதிரள தவிர்க்க முடியாது. ஏனென்றால் எல்லா மக்களும் வாக்களிக்கிறது தங்களது தனிப்பட்ட வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று. வீதிகள் போடத்தான் வேண்டும், தொழிற்சாலைகள் உருவாகத்தான் வேண்டும். ஆனால் முன்னைய காலத்தில் ஒரு பக்கச்சார்பான அபிவிருத்திகள் தான் இருந்தது. ஏனென்றால் கூடுதலாக வடமாகாணத்தை புறக்கணித்து இருந்தார்கள். சிறந்த தொழிற்சாலைகள் இல்லை. நாங்கள் 21ஆம் தேதி பரந்தன் இரசாயன தொழிற்சாலையை ஆரம்பிக்கின்றோம். இந்த நாளைய தினம் அதற்கான அடிக்கலை நாட்டுகின்றோம். ஏனென்றால் அங்கே வடமாகாணத்தில் எந்த வகையிலும் உண்மையான தொழிற்சாலைகள் உருவாக்கப்படவில்லை, வேலைவாய்ப்பு உருவாக்கவில்லை. அங்கே பெரும்பாலானவர்கள் கூலி தொழிலாளிகளாகவும் அதே நேரம் ஏதோ முறை சார்ந்த முறைசாரா தொழில்களில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த வகையில் எமது அரசாங்கமானது வடபகுதியில் அதிகமான கரிசனை கொண்டிருக்கிறது. எமது நாட்டின் ஜனாதிபதி அவர்களும் அங்கே வரும்போது உணர்ந்து கொண்டார். அங்கே பலரும் கூறியிருக்கிறார், அங்கே பல தொழிற்சாலைகள் உருவாக்க வேண்டும் என்று. ஏனென்றால் முன்னே அரசாங்கம் ஒரு கண்ணோட்டத்தில் தான் பார்த்தது. இப்போது எமது அரசாங்கம் எல்லா மக்களையும் ஒரே கண்ணோட்டத்தில் பார்க்கின்றது. அதனால் தான் வடமாகாணத்தில் அதிகளவான செல்வாக்கு இந்த ஜனாதிபதிக்கு கிடைத்திருந்தது. ஜனாதிபதியை கூட மக்கள் தான் பாதுகாக்கிறார்கள். மக்கள் உணர்ந்து அதன் ஊடாக என்று மக்கள் அனைத்து மக்களும் உணர்கிறார்கள். இது இலங்கை என்பது தமிழ், சிங்கள, முஸ்லிம் அனைவருக்குமான நாடென்றது.
තව විනාඩි 2යි ගරු මන්ත්‍රීතුමනි.
அந்த வகையில் எமது நாடானது படிப்படியாக முன்னேறி சிறந்த இடத்தில் வரும். அதே போன்று வடமாகாணத்தையும், ஏனென்றால் யுத்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. முன்னே அரசாங்கங்கள் வடமாகாணத்தை கண்டுகொள்ளவில்லை. ஆனால் எமது அரசாங்கம் வடமாகாணத்துக்கு கூடுதலான நிதியை ஒதுக்கி அதிகளவான தொழிற்சாலை உருவாக்கி அந்த பகுதி மக்களையும் ஏனைய பிரதேச மக்கள் போல் கண்காணித்து சிறந்த முறையில் பொருளாதார அபிவிருத்திக்கு மேற்கொள்கிறது. இவ்வாறான தொழிற்சாலை ஏற்படும் போது அங்கே இருக்கும் வறுமைகள் குறையும் போது அரசாங்கத்துக்கான சுமைகளும் குறையும் எதிர்காலத்தில். ஏனென்றால் எவரும் தன் கையால் குத்துக்கரணம் அடிக்கத்தான் யோசிப்பார்கள், யாரிடம் கையேந்த.
1000.
அதனால் எங்களது பயணத்தை படிப்படியாக ஏழை மக்களிலிருந்து முன்னேற்றுவதே, ஏழையிலிருந்து செல்வந்த மக்களாக முன்னேற்றுவதே எமது அரசாங்கத்தின் பொறுப்பு. அந்த வகையில் இப்போது வறிய மக்களை உருவாக்கியவர்களுக்காக நாங்கள் அஸ்வச கொடுப்பனங்களை நீடித்திருக்கோம், காலத்தை நீடித்திருக்கோம். எதிர்வரும் காலத்தில் எமது பிரதேசமானது வறுமையிலிருந்து நீங்கும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ස්තුතියි ගරු මන්ත්‍රීතුමනි. බිලට MS.
இன்றைய பாராளுமன்ற விவாதத்தின் போது தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் karunainathan elankumaran உரையாற்றினார்.